திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆடும் பரிவேலணி சேவலென பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
வடிவேலனி சேவலன பாடும் பணியே பணியாய் அருள்வாய்.
தேடும் கயமாமுகனைச் செருவில் சாடும் தனியானைச் சகோதரனே.
கையத்துமாமுகனை தெருவில் ஆடும் யானை சகோதரனே.
அருணகிரிநாதர் அருளி செய்த திருப்புகழ் அடல் அரி மகவு வெள்ளிகரம் திருப்புகழ்.
அருளி செய்த மெல்லுகிறான்.
இது நாம் வரிசைப்படி பார்த்துக்கிட்டு வரோம். வரிசைப்படி இன்னைக்கு நாம் பாடுறது பதினாறாவது பாடல். பாடல் வரிசையில் பாடிக்கிட்டு வரோம். இப்போ தான் நம்மளுடைய பதிவை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது தேவாரம், திருவாசகம், திருப்புகழ் இப்படியெல்லாம் இருக்குதா எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்கிறவங்களுக்கும் போய் சேரணும்னு போடுற பதிவு. இதையெல்லாம் தெரிஞ்சவங்க வந்து பார்த்து குறை கூற வேணாம். இந்த பாடலுடைய சந்தத்தை பார்த்துட்டு அதுக்கப்புறம் சொல் விளக்கத்தோடு படிப்போம். தனதன தனன தனதன தனன தைய தனத தந்த தனதானா அடலரி மகவு விதி வழி ஒழுகும் ஐவரும் மொய் குரம்பையுடன் நாளும். வலிமை வாய்ந்த திருமாலின் பிள்ளையாகிய பிரமன் எழுதிவிட்ட விதி விதியின் வழியின்படி செல்லுகின்ற சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் ஆகிய ஐந்து உணர்ச்சிகளும் நெருங்கி வேலை செய்யும்போது குடிலாகிய உடலுடன் நாள்தோறும்
இந்த மாலின் பிள்ளையாகிய பிரம்மன் எழுதிவிட்ட இப்படி செல்லுகின்ற ஆற்றம் ஆகிய ஐந்து உணர்ச்சிகளும் நெருங்கி வேலை செய்யும்போது உயிரும் உடலாந்தோறும்
அலைக்கடல் உலகில் அலம் வரு கலக ஐவர் தமக்குடைந்து தடுமாறி இடர்படும் அடிமை உளம் உரை உடலோடு எல்லை விட பிரபஞ்ச மயல் தீர. ஐந்து மெய், வாய், கண், மூக்கு, செவி இந்திரியங்களால் மனம் உடைந்து தடுமாற்றம் அடைந்து வருத்தங்களுக்கு ஆளாக அடிமையாகிய நான் மனம், வாக்கு, காயம் இவை மூன்றும்
உலகத்தில் ஈடுபடுவதில் இருந்து ஈடுபடவும் மயக்கம் தீரவும் எனது
உலகத்தில் ஈடுபடுதலில் இருந்து விடுபடவும் மயக்கம் தீரவும். எனதர நினது கழல் பெற மவுன எல்லை குறிப்பது ஒன்று புகழ்வாயே. எனது எனப்படும் பாசம் மமகாரம் நீங்கவும் உனது திருவடியை பெறவும் மோன வரம்பை குறிப்பதாகிய ஓர் உபதேசத்தை அருள் புரிவாயாக.
எனது உனது திருவடியை பெறவும் ஒரு உபதேசம் புரிவாயாக.
வடமணி முளையும் அழகிய முகமும் வல்லை என தயங்கும் இரு காதும் மரகத வடிவும் மடலிடை எழுதி வள்ளி புனத்தில் நின்ற மயில் வீரா. வள்ளியின் வடம் அணிந்த மார்பும் அழகான முகமும் வல்லை கொடி போல விளங்கும் இரண்டு காதுகளும் மரகத நிறமும் படத்தில் எழுதி வள்ளியினுடைய திணைப்புணத்தில் நின்ற மயில் வீரனே.
இரண்டு காதுகளும் மரகத நிறமும் இடத்தில் எழுதி வள்ளியினுடைய தினைப்புனத்தில் நின்ற மயில் வீரனே. விடதரதி
விடதரதி குணர் சசிதரர் நிமலர் வள்ளி மலை சயம்பு குருநாதா. விஷத்தை கண்டத்தில் தரித்தவர், மேலான குணத்தை உடையவர், சந்திரனை சடையில் தரித்தவர், பரிசுத்தமானவர்.
இடையில் தரித்தவர் பரிசுத்தமானவர்.
வெள்ளி மலையாகிய கயிலையில் வீற்றிருக்கும் சுயம்பு மூர்த்தியான சிவபெருமானுக்கு குருநாதனே.
மலையாகிய கைலையில் வீற்றிருக்கும்
விகசிதம் கமல பரிபுரமுளரி வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே.
மாலே
மலர்ந்த தாமரை போன்ற சிலம்பணிந்த தாமரை மலர் போன்ற திருவடியை உடையவனே, வெள்ளிகரம் என்னும் தலத்தில் அமர்ந்த பெருமாளே.
அமர்ந்த பெருமாளே.
திருச்சிற்றம்பலம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
அரோகரா.
இந்த பாடலில் எவ்வளோ அருமையாக சொல்லியிருக்கார் பார்த்தீங்களா?
சந்தம்
வலிமை வாய்ந்த திருமாலின் பிள்ளையாகிய பிரமன் எழுதிவிட்ட விதியின் வழியின்படியே செல்லுகின்ற சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் ஆகிய ஐந்து உணர்ச்சிகளும் நெருங்கி வேலை செய்யும் குடிலாகிய உடலுடன் நாள்தோறும் அலைகளை உடைய கடல் சூழ்ந்த உலகத்தில் துன்பம் உண்டாகி உண்டாக்கி கலகம் செய்யும் ஐந்து மெய், வாய், கண், மூக்கு, செவி ஆகிய இந்திரியங்களால் மனம் உடைந்து தடுமாற்றம் அடைந்து.
சுவை ஊறு ஓசை நாற்றம் ஆகிய ஐந்து உணர்ச்சிகள் வேலை செய்யும் குடிலாகிய உடலுடன் நாள்தோறும் கடல் சூழ்ந்த உலகத்தில் துன்பம் உண்டாக்கிய கலகம் செய்யும் என்று கை கண் மூக்கு செவி இந்திரியங்களால் மனம் உடைந்து
நம்ம சும்மா இருந்தாலும் இந்த
கை மெய் வாய் கண் அது எல்லாம் ஒன்று செய்யும்.
ஐம்புலன்களும் சும்மா இருக்காது. இந்த வாக் நான் வாய் நல்ல ருசி எடுத்து அலையும். ஒலி, அதாவது எங்கே என்ன நல்ல சத்தமெல்லாம் கேட்காது. யாருக்கிட்டே என்னமோ பண்ணுறாங்க, கட கட கடன்னு வறக்கிறாங்க, பொறிக்கிறாங்க, அந்த சவுண்டு கேட்கும், அந்த ஓசையை கேட்கும், அந்த வாசனையை பிடிக்கும்.
மூக்கு வாசம் மூக்கு வாசம் கண்ணு
இப்படியெல்லாம் பண்ணும் அதுக்குள்ளே இருந்துக்கிட்டு. இந்த பார்க்குற கண் அலப்பாயும் எப்படிலாம் இருக்குதுன்றதை பார்த்து ஆசைப்படும்.
மெய்வாய் கண் மூக்கு
அந்த இந்த செவி, அதான் இந்த ஐந்து இந்திரியங்களால் மனம் உடைந்து சும்மா இல்லாமல் அலைப்பாஞ்சி வாய் ருசி இது மாதிரிலாம் பண்ணி இப்படியெல்லாம் நான் தடுமாற்றம் அடைந்து வருத்தங்களுக்கு ஆளான அடிமையாகிய நான் மனம் வாக்கு காயம் இவை மூன்றும்
நான் வாக்கு காயம் இவை மூன்றும் எனப்படும்
உலகத்தில் ஈடுபடுதலில் இருந்து விடுபடவும் மயக்கம் தீரவும் அப்படின்னுட்டு அருமையான பாடலை கொடுத்துருக்காரு. எப்படி பாருங்க, இதெல்லாம் கட்டுப்பட்டியாக வச்சுக்க நம்மளுக்கு பத்தாது. ஆகையினால முருகப்பெருமானுடைய திருவருள் இருந்தால் மட்டும்தான் இதெல்லாம் அலப்பாயாமல் சிந்தனை ஒழுங்காக இருக்கும். திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
அடலரி மகவு விதி வழி ஒழுகும் ஐவரும் மொய் குரம்பையுடன் நாளும் அலைகடல் உலகில் அலம் வரும் கலக ஐவர் தமக்குடைந்து தடுமாறி இடர்படும் அடிமை உளம் உரை உடலோடு எல்லை விட பிரபஞ்ச மயல் தீர எனதரணினது கழல் பெற மவுன எல்லை குறிப்பதொன்று புகழ்வாயே. வடமணி முளையும் அழகிய முகமும் வல்லை என தயங்கும் இரு காதும் மரகத வடிவும் மடல் இடை எழுதி வள்ளி புனத்தில் நின்ற மயில் வீரா. விடதர் அதிகுணர் சசிதரர் நிமலர் வல் வெள்ளிமலை சயம்பு குருநாதா. விகசிதம் கமல பரிபுரமுளரி வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே, வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே. தனதன தனன தனதன தனன தைய தனத்த தந்த தனதானா. அடலரி மகவு விதி வழியொழுகு மைவரு மொய் குரம்பையுடனாலும் அலைக்கடல் உலகில் அலம் வரும் கலக வைவர் தமக்குடைந்து தடுமாறி இடர்படும் அடிமை யுளமுறையுடலோடெல்லை விட பிரபஞ்ச மயல் தீர எனதர நினது கழல் பெற மவுன வெள்ளை குறிப்பதொன்று புகழ்வாயே. வடமணி முளையும் அழகிய முகமும் வல்லை என தயங்கு மிருகாதும் மரகத வடிவு மடலிடை எழுதி வள்ளி புனத்தில் நின்ற மயில் வீரா விடதர திகுணர் சசிதரர் நிமலர் வெள்ளி மலை சயம்பு குருநாதா விகசித கமல பரிபுரமுளரி வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே. அடலரி மகவு விதி வழியொழுகு மைவரு மொய் குரம்பையுடனாலும் அலைக்கடல் உலகில் அலம் வரு கலக வைவர் தமக்குடைந்து தடுமாறி இடர்படும் அடிமை உளமுறையுடலோ டெல்லை விட பிரபஞ்ச மயல் தீர எனதர நினது கழல் பெற மவுன வெள்ளை குறிப்பதொன்று புகழ்வாயே. வடமணி முளையும் அழகிய முகமும் வெள்ளை என தயங்கு மிருகாதும் மரகத வடிவு மடலிடை எழுதி வள்ளி புனத்தில் நின்ற மயில் வீரா விடதர திகுணர் சசிதரர் நிமலர் வெள்ளி மலை சயம்பு குருநாதா விகசித கமல பரிபுரமுளரி வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே. அடலரி மகவு விதி வழியொழுகு மைவரு மொய் குரம்பையுடனாலும் அலைக்கடல் உலகில் அலம் வரும் கலக வைவர் தமக்குடைந்து தடுமாறி இடர்படும் அடிமை உளமுறையுடலோ எல்லை விட பிரபஞ்ச மயல் தீர எனதர நினது கழல் பெற மவுன வெள்ளை குறிப்பதொன்று புகழ்வாயே. வடமணி முளையும் அழகிய முகமும் வல்லை என தயங்கு மிருகாதும் மரகத வடிவு மடலிடை எழுதி வள்ளி புனத்தில் நின்ற மயில் வீரா விடதர திகுணர் சசிதரர் நிமலர் வெள்ளி மலை சயம்பு குருநாதா விகசித கமல பரிபுரமுளரி வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே வெள்ளி கரத்தமர்ந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
முருகனுக்கு வெற்றிவேல் முருகனுக்கு அரோ வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.
ஆறிரு தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் வாழ்க வெற்பை கூறுசை தனிவேல் வாழ்க, குக்குடம் வாழ்க செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, யானை தன்னனங்கு வாழ்க, மாறிலா வள்ளி வாழ்க, வாழ்க சீரடியாரெல்லாம், வாழ்க சீரடியாரெல்லாம்.
தடந்தோள் வாழ்க, ஆறுமுகம் பை வாழ்க, குடம் வாழ்க, செவ்வேல் ஏறிய மஞ்சை வாழ்க, நனங்கு வாழ்க, மாறிலா மல்லி வாழ்க, சீரடியாரெல்லாம் வாழ்க, சீரடியாரெல்லாம்.
ஓம் நமச்சிவாயம்.
நமச்சிவாய்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள் பெருகட்டும்.
நல்லதே நடக்கும், எங்கும் இறையருள்.
திருச்சிற்றம்பலம்.
திருச்சிற்றம்பலம்.